ஒரு ரெண்டு வார்த்தை வீடியோல பேச.
டேவிட், இன்று மக்கள் தேச கட்சியினுடைய கலந்தாய்வு கூட்டத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு தீர்மானமாக ஆணவ படுகொலையை எதிர்த்து தனி சட்டம் என்றும் அவர்களுடைய திருவுருவப்படம் திறக்கப்பட வேண்டும் என்பது மக்கள் தேச கட்சியினுடைய கோரிக்கையாகும். இன்று திருநெல்வேலியில் மக்கள் தேச கட்சியினுடைய கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைய சூழலில் திருநெல்வேலியில் நடத்த வேண்டிய ஒரு காலகட்டாயம். காரணம், நெல்லை மாவட்டத்தில்தான் அதிகமான அளவில் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தடுக்கும் நோக்கோடு மக்கள் தேச கட்சி இந்திய தேசிய பட்டியலினத்தோர் ஆணையத்தினுடைய தலைவரிடம் முறையிட்டோம். அவர்களும் தமிழகத்தில் இரண்டு மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமிழகத்தில், குறிப்பாக திருநெல்வேலி தென்னகத்திலே ஜாதிய கொடுமைகள் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதனை கண்டறிந்தார்கள். இந்த சமூகத்தில் ஒரு ஆணவ படுகொலையில் நடக்கக்கூடாது என்பது மக்கள் தேச கட்சியினுடைய கோரிக்கை. இந்த இந்தியாவிற்கே பிரிட்டிஷாரினுடைய காலத்திலே இந்தியா சுதந்திரமடைவதற்காக பறையர் ரெஜிமெண்டல், பறையர் புரட்சி, மகர் ரெஜிமெண்டல் இப்படியெல்லாம் பட்டியலினத்து மக்கள் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக இராணுவம் கட்டமைத்து போராடினோம். இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்திற்கும் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு நல்லதொரு அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தார். எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எல்லாருக்கும் கல்வி வேண்டுமென்று முதன் முதலில் வித்திட்டு அதற்கேற்ப பள்ளிகளையும் திறந்து வைத்தார். அந்த வழியில் வந்த நாங்கள் இந்த சமூகத்தில் சமூக நீதி வேண்டும் என்று மக்களிடம் ஒரு கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே சில ஜாதியவாத கட்சிகள் இந்த சமூகத்தை ஒன்று பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் ஆணவங்களை பேசிக்கொண்டு வருகின்றார்கள். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அந்த இளைஞர்களெல்லாம் உசுப்பேத்தி அவர்களை ஒரு அதிகாரிகளாகவோ அல்லது ஒரு தொழிலதிபர்களாகவோ வரவிடாமல் அந்த சுயஜாதி பெருமையை பேசி குற்றவாளிகளாக ஆக்குகின்றார்கள். அதைத்தான் டாக்டர் கிருஷ்ணசாமியினுடைய மகன் மருத்துவர் ஷியாம் அவர்களும் அந்த ஆணவ பேச்சு சமூகத்திற்கு ஏற்றதல்ல என்று குறிப்பிட்டார். அவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயல். நாங்களும் இந்தியாவில் சமூக நீதி, இன்று திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்திலே சமூக நீதிக்காக போராடக்கூடிய இயக்கங்கள் நாங்கள் நாங்கள் சமூக நீதிக்காக மட்டுமே போராடுகின்றோம். எங்கள் மீது வழக்குகள் திணிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அதே சமயத்தில் இன்று வரை ஆணவ படுகொலையும் சரி, வன்முறைகளும் சரி கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் தவித்து வருகின்றார்கள். ஒரு காவலனுடைய படுகொலைக்கு என்கவுண்டர் செய்யும் இந்த அரசு வழக்கறிஞர்கள் பல்வேறுபட்ட இடங்களில் படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அதற்கு ஒரு தீர்வை இந்த அரசு எட்ட முடியாமல் தவிக்கின்றது. ஆணவ படுகொலைகள் மற்றும் சமூக பிரச்சனையான கலவரங்களுக்கு இதுவரை எந்த ஒரு நியாயத்தையும் இந்த அரசாங்கம் பெற்றுத்தர முன்வராதது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதேபோல் இவர்கள் தொடர்ந்து இந்த ஆணவ படுகொலையை ஆதரிக்கும் விதத்தில் திமுக அரசு செயல்பட்டால் பட்டியலினத்து மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த அரசை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்க வந்து ஒரு தனி சட்டம் கேக்குறீங்க. ஆனா அந்த அரசு மௌனமாவே இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆணவ படுகொலைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ இல்லை, ஏறக்குறைய ஒரு ஐந்து வருட காலமாக தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வந்துட்டு சட்டமன்றத்தில் அவருடைய உருவப்படம் வைக்கணும், எங்களுடைய எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடை அதிகரிக்கணும், இந்த ஆணவ படுகொலைக்கு நிச்சயமாக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று கோரிக்கையை நாங்கள் தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசு அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை வைத்துக்கொண்டு கள்ளத்தனமாக அதில் மௌனம் காப்பதற்கு மட்டுமல்லாமல் அவருடைய அரசுகளை பாதுகாப்பதற்கும் எல்லா ஜாதிகளிலிருந்தும் ஒவ்வொரு கட்சிகளை வைத்துக்கொண்டு அதை அவர்கள் திருப்திப்படும் அதாவது ஆணவ படுகொலையை கண்டிக்காமல் அதை வளர்த்துவிடும் வத விதத்திலே இந்த அரசு செயல்படுகின்றது. எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக வீரியமாக இருக்கும். தனி சட்டத்தை குறுகிய காலத்தில் ஏற்றும் அளவிற்கு அரசுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுப்போம்.
இப்படி பதவி விலகக்கூடிய அளவிற்கான ஒரு போராட்டங்கள் அஹ், நீங்க முன்னெடுக்க வாய்ப்பு இருக்குதா? ஏன்னா ஒவ்வொரு அரசுமே வந்து பல பதவி விலகணும், கையால் செய்ய முடியல, பதவி விலகணும்னு கோரிக்கைகள் குரல்கள் எழும்பும். நம்ம மக்கள் தேசம் கட்சி அந்த குரலை எழுப்புகிறதா?
இன்னொரு பத்து மாதம் கூட இல்லை. அதனால் முற்றிலுமாக மக்கள் தூக்கி எறியும் அரசாக இந்த திமுக அரசு இருக்கும். அது பட்டியலினத்து மக்களால் இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ வந்து சியாம் கிருஷ்ணசாமி பேசியதற்கு காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹரிநாடார் அவர் வந்து இந்த மாதிரி காதல் பண்ணா இந்த சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு பகிரங்கமா பேசியிருக்கிறார். இது இது குறித்து உங்களோட கருத்து?
அது அரிநாடார் மட்டும் இல்லை, இன்னும் இரண்டு மூன்று அமைப்புகள் அவர்கள் பேசக்கூடிய விதமே சட்டத்திற்கு புறம்பாகவும் இந்திய மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிராக பேசுகின்றார்கள். ஆனால் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த மக்கள் அமைதியாக சமூக நீதியாக வாழ்வதற்கு வழிகளைத்தான் அவர் சொன்னார். அதற்கே இந்த திராவிட மாடல் ஆட்சி பொய்யான வழக்குகளை எங்கள் மீது திணிக்கின்றது. இப்படி பொய்யான வழக்குகள் எத்தனை வழக்குகள் திணித்தாலும் எங்களுடைய சமூக நீதிக்காக, ஆணவ படுகொலைக்காக எதிராக எங்களுடைய தொடர் போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த அரசு இவ்வாறு செய்கின்றது என்பதனை அறிந்துதான் நாங்கள் மக்கள் தேச கட்சியினுடைய ஒரு சீரிய முயற்சியால் தேசிய பட்டியலினத்து தலைவரை தமிழகத்திற்கு அழைத்து வந்தோம். அவரும் இங்குள்ள எல்லா பகுதிகளுக்கும் குறைந்தது மூன்று நாள் இருந்து ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து அங்குள்ள நிலவரங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு சென்றிருக்கின்றார். சமீபத்தில் கூட தொடர்ச்சியாக சென்னையில் போராடக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் விளக்கமளிக்கவிட்டால் தலைமைச் செயலாளர் டெல்லி வர நேரிடும் என்று கூட ஒரு உத்தரவு போட்டிருக்கின்றார். இதற்கு மக்கள் தேச கட்சியும் அதனுடைய தொடர் போராட்டம் அழுத்தம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுள்ளோம்.
சார், இப்போ அஹ், இந்த அரசு உங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்து சொல்றீங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட நிலைப்பாடு என்ன? யாரை நோக்கி பயணமாக இருக்கும்?
அதாவது இந்த அரசு மக்கள் தேச கட்சிக்காக மட்டும் எதிராக இல்லை, ஒட்டுமொத்த பட்டியலினத்து மக்களுக்கு எதிராக இருக்குது. இந்த ஒட்டுமொத்த பட்டியலினத்து மக்கள் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக அரசை சட்டசபையில் ஒரு ஆட்சியாளராக அமரவிடாமல் தடுப்போம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அஹ், இந்த நீங்க சொல்றது பார்த்தா திமுக அஹ், அமைச்சர் கனிமொழி அவங்கெல்லாம் போய் கவின் அவங்களுடைய ஆறுதல்லாம் தெரிவிச்சாங்க. ஆனா அதிமுகல இருந்து ஒருத்தர் கூட போகல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் இப்போ அதிமுகவுக்காக பேசலை. கனிமொழியோ கே நேரோ போயிருக்கலாம். ஆனால் வழக்கின் தன்மையை, வழக்கை எந்த அளவுக்கு கொண்டுட்டு போகணுங்கிறது அவங்களுடைய எந்த ஒரு முயற்சி இல்லை. ஆனால் மக்கள் தேசம் வந்துட்டு எங்களுடைய தேசிய பட்டியலினத்து ஆணையனுடைய தலைவரை அழைத்து வந்தோம். இதே டிராவல்ஸ் பங்களாவில் தான் நாங்கள் வந்துட்டு இங்கே உள்ள டிசி எல்லார்ட்டையும் ஒரு அழுத்தம் கொடுத்தோம். தேசிய தலைவரினுடைய முன்பு அவர்கள் அப்போது சொன்னார்கள், நாங்கள் வந்துட்டு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாறிட்டு அப்படின்னு இருந்தாலும் காவல்துறை அழுத்தம் கொடுக்கலாம்னு சொன்னோம். எங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த கவின் இளைஞரை கொலை செய்த வழக்கில் சேர்க்கப்பட்ட குற்றவாளிக்கு சம்முனே அதுக்கப்புறம் தான் அனுப்புகிறாங்க. அப்போ கனிமொழியோ நேருவோ கவினுடைய தந்தையை பார்க்குறேன்னு சொல்கிறது எல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம்தான்.
இந்த இதுக்கு நீங்க ஒரு தனி சட்டம் வேணும்ன்றீங்க. அது எந்த மாதிரியான சட்டம், எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எங்களுக்குன்னு எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒன்று இருக்குது. அது ஆரம்பத்திலேருந்தே இருந்துகிட்ருக்கு. அந்த சட்டத்தை வருகின்ற அரசுகள் பூரா நீர்த்து போகிற மாதிரி தான் செய்கிறாங்க. நாங்கள் அதை வந்துட்டு ஒரு தனி சட்டமாக திரும்ப ஆணையத்தின் மூலமாக இயற்றி அதற்கு வந்துட்டு, அதாவது இப்போவுமே நான் ஒரு வழக்கறிஞர், ஒரு எஸ்சிஎஸ்டி அந்த வழக்கு போட்டாச்சுனால் அறுபது நாளில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யணும். அந்த குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்த அறுபது நாளில் விசாரணை முடித்து தீர்ப்பு சொல்லணுங்கிறது இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் தன்னுடைய காவல்துறையை வைத்துக்கொண்டு அதை நீர்த்து போகும் செய்கிறபடி அந்த அறுபது நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதில்ல, அறுபது நாளில் வந்துட்டு அந்த வழக்கை விசாரணை முடித்து தீர்ப்பு பெற்று தர்றதில்லை. இதுக்கெல்லாம் அந்த தனிச்சட்டம் இருந்தால் இந்த சட்டம் நியாயமாக இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. அதனால தனிச்சட்டம் கேட்குறோம்.
இந்த வரக்கூடிய தேர்தல்ல நீங்க இந்த சட்டத்தை முன்னிறுத்தி கூட்டணி அழைப்பு கொடுக்குறீங்களா? உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற கட்சிக்கு அழைப்பு கொடுக்குறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அதாவது சமூக நீதி பேசக்கூடிய இந்த காலத்தில் எங்களுடைய இந்த கோரிக்கைகளை, அதாவது திமுக அண்ணா திமுக தாண்டி இது ஒரு முக்கியமான இந்த காலகட்டத்தில் இந்த சந்திரனுக்கு நாங்கள் ஆள் அனுப்புகிறோங்கிறான். இந்தியாவிலேருந்து யாராவது அனுப்பிட்டு அங்கேயும் ஜாதிய பாகுபாடு வந்துடும், சரியா? அதனால நாங்கள் கேட்குறதெல்லாம் என்னென்னா, நம்ம காலத்திலே சமூக நீதி சமூக நீதி வேணுங்கிறது. அதற்கு எந்த கட்சிகள் நாங்கள் சமூக நீதிக்காக ச சம நீதிக்காக வந்துட்டு ஆட்சியாளர்களாக வந்தாலும் சரி, இந்த சட்டத்தை மூலமாக அந்த மக்களை எல்லாம் சமூக நீதிக்கு வர வைப்போம் என்று சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு பட்டியலினத்தினுடைய அத்தனை கட்சிகளும் ஆதரவு கொடுக்கும்.
கடந்த காலங்களில் அதிமுகவும் சரி திமுகவும் சரி நீங்க சொல்ற குற்றச்சாட்டு அந்த ஆட்சியில நடந்திருக்கு. இப்ப புதிதாக சமூக நீதியை பேசக்கூடிய தவெக விஜய் அவரை நீங்க எப்படி பாக்குறீங்க? உ- உங்களுக்கு அவருக்கான கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அவரோட சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க இந்த கோரிக்கை அவர்கிட்ட முன்வைக்கிறீங்களா?
அதாவது ஆமாம், விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் கூட அவர் கொள்கை தலைவர்களாக ஒரு அஞ்சு தலைவரை ஏற்றுக்கிட்டாரு, வரவேற்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவருடைய செயல்பாடும், அதாவது ஒரு காவலரால் மரணமடைந்த அஜித்தினுடைய வீட்டுக்கு போகிறாரு, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரட்டை படுகொலை நடக்குது. அதை கூட உங்களுடைய ஊடகங்களுக்கு அங்குள்ள மக்கள் எப்போ எப்படி தவறாக சொல்கிறாங்க அப்படின்னு ஆச்சுனால், கஞ்சா குடித்ததுனால வந்த சண்டை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது அல்ல. அந்த இளைஞர்கள் அங்கே உள்ள பட்டியலினத்து மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க செய்யக்கூடிய குற்றச்சாட்டை வெளிப்படுத்துகிறாங்கிறதுக்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை. அந்த படுகொலையும் யாரும் ஒரு குரல் கொடுக்கல. கவினுடைய அந்த படுகொலைக்கும் தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் வந்துட்டு இதுவரை எந்த ஒரு எதிர்ப்பு குரல் கூட கொடுக்காதது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இன்னும் பத்து மாதம் இருக்குது. இந்த பத்து மாதத்தில் அரசியல் மாற்றம் எப்படி வேணாலும் நடக்கும். அது நிச்சயமாக சமூக நீதிக்கான ஒரு அரசியல் மாற்றம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் அதற்கான தீவிர வேலையும் செய்வோம்.